மதராசி படத்தை பற்றி இன்றைக்கி இந்த ஆடியோ ரிலீஸ், ட்ரைலர் ரிலீஸ் அன்னைக்கு பேசணும். என்ன பேசலான்னு யோசிக்கும்போது ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்கிறாரு, ஓவராக பேசாதீங்க, ஆஹோ ஓஹோன்னு சொல்லாதீங்க, கம்மியாக பேசுங்க அப்படின்றாங்க. சரி ஓகே கம்மியாக பேசலான்ட்டு வந்தால் கொஞ்ச நேரத்தை இன்னொரு ஃபோனு, அந்த ஃபோன் வந்து என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே பேசுங்க, இல்லைன்னா உங்களுக்கு படத்தில் நம்பிக்கை இல்லைன்னு நினச்சிருவாங்க, அதனால் என்ன நினைக்கிறீங்களோ அப்படியே பேசுங்க அப்படின்னாங்க. உண்மையிலே எனக்கு வந்து இந்த படத்தை வந்து ஆரம்பித்த புள்ளி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சிவகார்த்திகேயன்ட்டு தான் இது ஸ்டார்ட் ஆச்சு. எஸ்கே வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 இயர்ஸ் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எப்பயுமே சொல்லுவாங்க, சினிமாவில் வந்து ஒரு வெற்றிக்கு குறி வைக்கணும்னா ஒரு பறவை இங்கே போகுதுன்னா அங்கே அங்கே அடிக்கக்கூடாது, அந்த பறவை இங்கே இந்த ஸ்பீடில் இங்கே வரும்னு சொல்லி இங்கே தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாக. ஆனால் எஸ்கேவை பொறுத்த வரைக்கும் அவரோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கிரிப்ட் பண்ணி முடிக்கும் போது அவர் வேறு இமேஜில் போயிருப்பார். அவரோட ஸ்டார்டிங் அந்த பிகினிங் பீரியட்லேருந்து நான் பார்த்துக்கிட்டு வரேன். அவரோட வளர்ச்சிங்கிறது வந்து உண்மையிலே ஒரு அற்புதமான விஷயம். ஒரு சாதாரண மனுஷனும் டெய்லி டெய்லி சினிமாவில் எதையோ சாதிக்கலான்னு ஒரு கனவுகளோடு வந்து சென்னைக்கு வந்து இறங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் ஒரு நம்பிக்கை இருக்குன்னா எந்த பின்பலம் இருந்தாலும் சினிமாவில் சாதிச்சிடலாம், எவ்வளோ கஷ்டம், ஒரு திறமையும் உழைப்பும் இருந்தால் போதும் அப்படின்னு இருந்தால் நம்ம ஜெயிச்சிடலான்ற நம்பிக்கை வந்து எஸ்கே அவர்கள் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் சினிமாவுக்கு வராங்க அப்படின்னா நம்மளும் அந்த மாதிரி சாதிக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை அவர் கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட இருந்து தான் இந்த படம் முத முதல்ல ஸ்டார்ட் ஆச்சு. ரொம்ப கடினமான உழைப்பாளி. யார் வந்து குழந்தைங்க ஆடியன்ஸை ஃபஸ்ட்டு பிடிக்கிறாங்களோ அவன் கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு பெரிய உச்சத்தை பிடிப்பாங்க. அவர் பண்ண ஃபஸ்ட்டு விஷயமே குழந்தைங்க ஆடியன்ஸை பிடிச்சிட்டாரு. குழந்தைங்க, லேடிஸு, ஃபேமிலி ஆடியன்ஸை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மாஸ்க் வந்தது தான் அவரோட பெரிய ப்ளஸ். சினிமாவில் வர்றதுக்கு முன்னாடி அவர் ஆல்ரெடி எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டாரு. ஸோ அவரை வச்சு நம்ம படம் பண்ணுறோம் அப்படின்னும் போது உண்மையிலே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவருடைய வளர்ச்சி ஒன்று ஒன்று பார்க்கும்போது பத்தும் பத்தாததுக்கு துப்பாக்கி அவர் கையில் வேற கொடுத்துட்டாரு. இது வந்து மதராசி அண்டர் ப்ரொடக்ஷனில் நடந்துச்சு. இப்படி ஒரு விஷயம் நடந்தது எனக்கு தெரியாது. அது இல்லாமல் தான் நாங்கள் பிளான் பண்ணோம். நீங்கள் மதராசி படம் வரும்போது பாருங்கள், கண்டிப்பாக அந்த துப்பாக்கியை ரொம்ப இறுக்கி பிடிச்சிருக்காருங்கிறத உங்களால் உணர முடியும்.
Thank you Siva. எப்பயுமே ப்ரொடியூசர்ஸ் வந்து ஒரு கணக்கு போட்டு இதுக்குள்ளே என்ன ப்ராஃபிட் வரும்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் படம் நல்லா வரணும் அப்படின்னு பார்க்குறவர் பிரசாத் சார். அதுக்கப்புறம் இந்த படத்துக்கு இன்னொரு ஹீரோ இருக்கார். அந்த ஹீரோ வேற யாரும் இல்லை, அனிருத் தான். வழக்கமாக வந்து ஒரு தேட்டரை விட்டு வந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ முடிஞ்சு வெளில வரும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, படம் நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃப் ஃபஸ்ட் ஹாஃப் ஏதோ பேசுவாங்க. ஆனால் பிஜிஎம் நல்லா இருக்குது, பிஜிஎம் நல்லா இருக்குங்கிற அந்த ட்ரெண்டே வந்து அணியோட பீரியடுக்கு அப்புறம் தான் வந்தது நான் நினைக்கிறேன். நான் வந்து ரொம்ப சோர்வாக இருக்கும்போதெல்லாம் அணியோட விக்ரம் பிஜிஎம் மட்டும்தான் கேட்டுக்கிட்டே நான் ட்ராவல் பண்ணுவேன். அனிருத், நீங்கள் வந்து பியூட்டிஃபுல்லான சாங்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஆல்ரெடி சாங்ஸ் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, பிஜிஎம்மும் பண்ணிட்டு இருக்கீங்க. ட்ரைலரில் பார்த்தீங்களா, அந்த பிகினிங்கில் நான் கொடுத்த ஒரு ட்ரைலரை வந்து அந்த லா லா லான்னு பண்ணும்போது அதோட கலரையே மாற்றிட்டாரு. ஸோ அதுதான் நான் வந்து விஜய் சாரோட ஒர்க் பண்ணும்போது ஒரு டயலாக் பேப்பர் கொடுத்தோன்னா அந்த டயலாக் சினிமாவை ஷூட் பண்ணும்போது வேற ஒரு ஃபீல் கிடைக்கும். அனிருத்துக்கிட்ட நான் பார்க்குற ஒரு மேஜிக் வந்து நம்ம தான் ஷூட் பண்ணியிருப்போம், நம்ம தான் எடுத்திருப்போம். அதே மியூசிக்கை ஒரு பிஜிஎம் போட்டு எலிவேட் பண்ணும்போது அது வேற லெவலில் இருக்கும். செப்டம்பர் 5 வந்து அணியோட மேஜிக்கை நீங்கள் பாருங்கள். Thank you அணி. நிறைய படங்கள் உங்கள் பிஜிஎம்னால ஓடி இருக்கு. இந்த படம் உங்கள் பிஜிஎம்மும் சேர்த்து ஒரு பெரிய மகுடமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, நன்றி. அப்புறம் ருக்மிணி, ஏற்கனவே இந்த ஸ்கிரிப்டை வந்து ரெண்டு பெரிய ஹீரோயின், அப்போ கமர்ஷியலில் பெரிய லெவலில் இருந்த ரெண்டு ஹீரோயின் கதை சொல்லி அவங்க டேட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் நான் தற்செயலாக வந்து அவங்களோட படம், கன்னட படம் ஒன்று பார்த்தேன். பட்டுன்னு அது ரெண்டையும் அப்படியே ஹோல்டு பண்ணிவிட்டு இந்த பொண்ணை கூப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லி வர வச்சேன். மாலதி கேரக்டருக்கு உங்களோட வேறு யாரும் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளாக என் மனசில் இருந்த ஒரு கேரக்டர் மாலதி, அந்த மாலதிக்கு உயிர் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப thank you Rukmini. Vidyut Jammwal வந்து துப்பாக்கிக்கு அப்புறம் என் கூட பண்ணியிருக்காரு. துப்பாக்கியில் வந்து அதுக்கப்புறம் அவர் ஹீரோவாக போயிட்டார். இருந்தாலும் எனக்காக நான் வேண்டுகோளுக்கு இணங்க எனக்காக வந்து ரொம்ப இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் இந்த படத்தில் வில்லனாக பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் பிஜுமேனன் சார், உங்களோட வாய்ஸுக்கு நான் அடிமை சார். நான் வந்து ஐயப்பனும் கோஷியும் பார்த்தேன். ஐயப்பனும் கோஷியும் பார்த்துட்டு நீங்கள் தான் இந்த கேரக்டர் கரெக்டாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் உங்களை வர வச்சேன். வர வச்சு ரொம்ப நாள் வந்து டப்பிங் இல்லாமல் வேற ஒரு வாய்ஸோடையே இருந்துச்சு.
நான் ஆல்மோஸ்ட் உங்கள் குரலையும் மறந்துட்டேன். மறந்துட்டு சரி ஓகே இப்போ இது பிஜு சாரோட டப்பிங் வரட்டும்னு சொல்லி உங்கள் வாய்ஸ் வந்த பிறகு அந்த கேரக்டர் இன்னும் அப்படியே அப்படி போயிடுச்சு சார். அது அந்த ஆங்கிலம் வந்து உங்களோட பேஸ் வாய்ஸ் இருக்குல்ல, அதுதான் சார் ஒரு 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 அற்புதமான ஒரு விஷயம் இது. Thank you sir, நீங்கள் இந்த படத்துக்கு ஒரு அற்புதமான கேரக்டரில் உயிர் கொடுத்துருக்கீங்க. இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க இருக்காங்க. விக்ராந்த் சார் நடிச்சிருக்காரு இந்த படத்தில். அப்புறம் வந்து சபீர் நடிச்சிருக்காரு. இன்னும் நிறைய நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க வந்திருக்காங்க. நிறைய பேரோட நேம் எனக்கு ஞாபகம் இல்லை. எல்லாருக்குமே நன்றி, thank you. டெக்னீஷியன்ஸ்ன்னு எடுக்கும்போது என்னோட டிஓபி சுதீப் வந்து பயங்கரமான ஆள். அவர் ஒன்று ஸ்கையில் இருப்பார், இல்லைன்னா டீப் சீல இருப்பார். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கேரக்டரு. ஒரு ரொம்ப ஹைட்டில் இருந்து சிவகார்த்திகேயன் ஜம்ப் பண்ணுற மாதிரி ஒரு ஷாட்டு. அவர் ஒரு பெரிய ஹைட்டில் இருக்காருன்னா அவருக்கு மேலே கேமரா பிடிச்சிக்கிட்டு சுதீப் நிற்பார். அப்படியே மேலே இவர் ஜம்ப் பண்ண பின்னாடி அந்த மேக்கிங்கில் அந்த ஷாட் பார்த்துருப்பீங்க. எல்லாம் வந்து டப்புன்னு பண்ணும்போது நீங்கள் வந்து கேமராவில் பார்க்கும்போது லேண்ட் எங்கே இருக்குன்னு தெரியாது. அவங்க ஆர்டிஸ்ட் தான் ஃபாலோ பண்ணுவாங்க, லேண்ட் எங்கே இருக்குன்னு தெரியாது. கரெக்டாக வந்து சிவகார்த்திகேயன் சிவா லேண்ட் ஆகிட்ட பிறகு எல்லாரும் கிளாப் பண்ணுவாங்க. அங்கே வந்து அவர் கேமராவோட வந்தவர் டடக்குன்ட்டு ஒரு அன்பேலன்ஸில் வந்துடுவார். அப்படியே முக்குவார். எல்லாரும் கேமரா வாங்கிட்டு போயிடுவாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே முக்கி முக்கி வந்துட்டு இருப்பார். அடுத்த நாள் பார்த்தா காலில் ஒரு பேண்டேஜ் போட்டு ஒரு ஸ்டிக் வச்சுக்கிட்டு வருவார். முக்கியமாக அவரோட டெடிக்கேஷனை பற்றி சொல்லணும்னா ஒரு இன்சிடென்ட் நான் சொல்லணும். சிலோனில் நாங்கள் ஷூட்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம். சி பக்கத்தில் திடீர்னு வந்து ஒரு பெரிய புயல் அடிச்சுது. அது அப்படியே சைலண்டாக இருந்தால் ஒரு செகண்டில் ஒரு பெரிய புயல்ல நம்ம நீங்கள் வீடியோஸ்லாம் பார்ப்பீங்க பார்த்தீங்களா, கார்லாம் இப்படி மூவ் ஆகும், மரம்லாம் இப்படி இப்படி போகும் பார்த்தீங்களா. அப்படி ஒரு சடன்னு ஒரு செகண்டில் எல்லாமே போச்சு. கிரேன் இப்படி ஆடுது, லைட்ஸ் இப்படி ஆடுது, ஒரே பயமாயிடுச்சு. எல்லாரும் ஒரு 4 பேர் என்ன அப்படியே இழுத்துட்டு போயிட்டு ஒரு கண்டெய்னர் ஓரத்தில் இப்படி வச்சுட்டாங்க. மழை போய்கிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. கொஞ்ச நேரத்தில் மழை அப்படியே நின்றுச்சு. ஒரு ஆம்புலன்ஸ் உள்ளே வர லைட்ஸும் சவுண்டு மட்டும் கேட்டுச்சு. என்னடா இது ஆம்புலன்ஸ் என்னாச்சுன்னு சொல்லி உள்ளே போகிறேன். நான் உள்ளே இருந்தப்போ ஒரு ஃப்ளாஷ் ஃபார்வேர்டு என்ன நடந்திருக்குன்னா, உள்ளே நான் மழை, அந்த மழையில் நான் இங்கே ஒதுங்கி இருக்கும்போது அந்த ஃபுல் காற்று அடிக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த ட்ரோன் கேமரா வந்து இவ்வளோ பெருசு இருக்கும். இந்த கேமராவோட ஒரு 10 டைம்ஸ் பெருசாக இருக்கும். அந்த கேமரா இப்படி வரும்போது அந்த விண்டில் அன்பேலன்ஸில் அது இடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக சுதீப் என்ன பண்ணார், பட்டுன்னு போய் அதை போய் பிடிச்சிருக்காரு. பிடிச்சப்ப அந்த பிளேடு வந்து கட்டாயி அவர் விரல் துண்டா போயிடுச்சு. விரல் துண்டா போயிடுச்சு. இப்போ தான் தெரியுது அந்த ஆம்புலன்ஸில் சுதீப்பை ஏற்றி போயிட்டாங்க. நான் செட்டுக்கு வேகமாக போகிறேன். இப்போ மழை நின்றுடுச்சு, ஆனால் இருட்டு மட்டும் இருக்குது. லைட்ஸ் ஜென்ரேட்டர்லாம் அப்படியே ஆஃப் பண்ணியிருக்காங்க. எல்லார் கையிலையும் செல்ஃபோன் ஆனில் இருக்குது. நீங்களாம் ஆன் பண்ணியிருந்தீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி எல்லாரும் இப்படி தேடிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, என்ன தேடுறாங்க எல்லாரும். ஒன்று பார்த்தா அவரோட ஃபிங்கர் தேடிட்டு இருக்காங்க எல்லாரும்.
ஐயோ ஏ யாரும் நவுந்துடாதீங்க நவுந்துடாதீங்க, அப்படியே தேடுங்க தேடுங்க தேடுங்க, யாரும் யாரும் அவரோட ஃபிங்கரை மிதிச்சிடாதீங்கன்னு சொல்லி அப்படியே தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவர் வந்து ஆம்புலன்ஸில் ஹாஸ்பிட்டல் போயிட்டாரு. அது சண்டே மிட் நைட் 12:30க்கு அங்கேருந்து ஃபோன் பண்ணி டாக்டரை கூப்பிட்டுருக்காரு. டாக்டர் வரணும் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு மாதிரி ஃபிங்கர் ஒருத்தர் கட் ஆகிடுச்சு சார். நான் சரி ஓகே ஓகே நான் இப்போ கிளம்பி வந்துடுறேன், ஃபிங்கர் பத்திரமா இருக்குல்ல அப்படின்னாங்க. சார் இல்லை சார் ஃபிங்கர் தேடிட்டு இருக்காங்க சார். நான் ஃபிங்கர் தேடிட்டு இருக்காங்களா? ஐயோ சண்டே அன்னைக்கு நான் எப்படியா வர்றது அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னு உடனே இங்கே போயிட்டோம். கொஞ்சம் தூரம் தேடிக்கிட்டு இருக்கும்போதே பட்டுன்னு அந்த ஒரு மேக்கிங்கில் இருக்கின்றவர் அந்த ஃபிங்கர் கிடச்சிக்கிட்டு அந்த ஃபிங்கரை எடுத்துக்கிட்டு அடுத்த வண்டியில் வேகமாக போனோம். அன்னைக்கு நைட்டே அந்த பக்கம் டாக்டர் வர இந்த பக்கம் ஃபிங்கர் எடுத்துகிட்டு போய் ஒரு 1 ஹவரில் அந்த அந்த டைம் அந்த விண்டோ டைமுக்குள்ளே அவரோட ஃபிங்கர் வந்து அவரோட கையோட வச்சு அவரையும் அவர் விரலையும் ஒன்றா சேர்த்தோம் நாங்கள். அந்த அளவுக்கு இருந்தது. மறுநாள் ஷூட்டிங் கேன்சல் பண்ண சொன்னார். இல்லை இல்லை அவுட்டோரில் ரொம்ப செலவாகும், மறுநாள் பண்ணணும், இன்னொரு கேமராமேன் வரணும் அப்படின்னு முடிவு பண்ணால், ஆனால் அவருக்கு பொசசிவ், நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே அதுக்கு கட்டு போட்டு ஒரு தம்ஸ் அப் மாதிரி அப்படியே செட்டுக்கு வந்துட்டார். இன்னும் சொல்லப்போனால் ஒரு கேமராமேனுக்கு அவரும் ஹேண்டில் ரொம்ப பண்ணுவார். அவருக்கு வந்து இப்படி பிடிச்சிட்டு இருக்க அந்த ஃபிங்கரோட நீங்கள் அந்த படம் அந்த ஆக்ஷன் எடுத்ததுக்கு thank you Sudeep, love you. Arun art director இந்த படத்துக்கு என்னென்னலாம் பண்ணியிருக்காருன்றதை நான் இப்போ சொல்ல முடியாது, நீங்கள் படம் பார்த்துருங்க, எப்படி ஒரு செட்டை அப்படி அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத சொல்கிறேன். Thank you Arun. Lyricist Vignesh Shivan sir நல்லா ஒரு அற்புதமான சாங் பண்ணார். விவேக் சார் நல்லா பண்ணார். சூப்பர் சுப்பு நல்லா பண்ணார். ஆதேஷ் சார் நல்லா ஒரு அற்புதமான சாங் பண்ணார். விஷ்ணு, எல்லாருமே லிரிக்ஸ் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் மேனேஜர் சுந்தரராஜன், எப்பயுமே நான் ஒரு பேரை மறந்துடுவேன், கோச்சிக்கு வந்து உங்கள் பேரை நான் ஏன் மறக்கிறேன்னா நீங்கள் நெஞ்சோட கீழே இருக்கீங்க, அதனால் மேலே வரமாட்டேன்றீங்க. Thank you உங்கள் டீம் எல்லாருக்குமே thank you. கடைசியாக முக்கியமாக என்னோட சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்ட என்னுடைய உதவி இயக்குநர்களை நான் அந்த மேடையில் கூப்பிட்டு உங்களை நான் அறிமுகப்படுத்தணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு படத்தில் வந்து அந்த ஸ்கிரிப்டில் ஃபஸ்ட்டு பிள்ளையார் சுழி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த பிள்ளையார் சுழி போட்டு கடைசியில் ரோலிங் டைட்டில் முடிஞ்சு பிரிண்ட்டு டெலிவரி பண்ணி செப்டம்பர் 5 உங்களோட சேர்ந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குற வரைக்கும் என் கூட இருக்கிறவங்க இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் தான். எனக்கு மட்டும் இல்லை, எல்லா டைரக்டருக்குமே அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸுங்கிறது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பில்லர் மாதிரி. இவங்களோட கண்ணில் இருக்கிற அந்த கனவும் நெஞ்சில் இருக்கிற அந்த கனவும் உங்களோட ஆசீர்வாதம் உங்களோட விஷஸ் இருந்தால் தான் அது நிறைவேறும். ஸோ இதில் வந்து ஒரு 4-5 பேர் கண்டிப்பாக இந்த செட்டில் இருந்து வெளியில் போவாங்க. என்னால் ஒரு விஷயம் பெருமையாக சொல்லிக்க முடியும், இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக 12 டைரக்டர்ஸ் என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அதை நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது.
என்னோட பிரதர்ஸ், என்னோட அசிஸ்டன்ட்ஸ், என்னோட எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி, என்ன வேணால் நீங்கள் சொல்லலாம். Thank you guys. அடுத்து இப்போது அடக்கி வாசிக்கலாமா இல்லை மனசில் இருக்கிறத சொல்லலாமா நினச்சேன். மதராசியை பற்றி ஃபியூ வேர்ட்ஸ். என்னோட நான் எங்கள் டீம் எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குற ஒரு ஸ்கிரிப்ட் எழுதணும். அந்த ஸ்கிரிப்டை நாங்கள் சந்தோஷப்படுற அளவுக்கே நாங்கள் எடுத்துட்டோம். செப்டம்பர் 5ஆம் தேதி நாங்கள் அடைஞ்ச சந்தோஷம் நீங்களும் அடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். எப்பயுமே ஒரு இந்தியா ஜெயிச்சிருச்சு, இந்தியா ஜெயிச்சிருச்சு. ஆனால் அந்த இந்தியாவை இருக்கிற நம்ம 130 க்ரோர்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுறது அந்த டீம், அதில் இருக்கிற ஒரு 15 பேர், அதில் இருக்கிற 10 பேர், அவங்க வின் பண்ணிட்டாங்கன்னா யாராவது ஒரே ஒரு ஆள் தான் வந்து அந்த கப்பை வாங்குவாங்க. அந்த கப்பு வாங்குற ஒரே ஒரு ஆள் நான். ஆனால் எனக்கு பின்னாடி இவ்வளோ பேரோட உழைப்பு இருக்குது. நிறைய பேர் நான் பேரை விட்டுருப்பேன், ஆர்ட் டைரக்டர் நிறைய ஆட்கள் சொல்லாமல் தவறி இருப்பேன். அவ்வளோ பேரோட உழைப்பு கனவு இருக்குது. இந்த படத்தை பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நன்றி, வணக்கம்.
Thank you sir. ஒரு சில கேள்விகள் சார். எல்லா திரைப்படங்களையுமே வந்து மக்களுக்கு கண்டிப்பாக விழிப்புணர்வு வரக்கூடிய அரசியல் பேசுவீங்க. அந்த வகையில மதராசி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது அரசியல் பேசுறீங்களா?
இதில் அரசியல்னு சொல்ல முடியாது. என்ன சொல்கிறது, இன்னைக்கு சொசைட்டியில் இருக்கிற ஒரு வரப்போகிற விஷயத்தை ஒன்று சொல்லுவோம்ல, இப்படிலாம் நம்ம ஊரில் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு எச்சரிக்கை படமாக இது இருக்க வாய்ப்பு இருக்குது.
ஒரு எச்சரிக்கை படமாக இருக்க வாய்ப்பு இருக்கு.
எஸ்,
ஓகே சார்.
சார், நீங்கள் சூப்பர் ஸ்டார்லேருந்து நிறைய ஸ்டார்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. எங்கள் அண்ணன்ட்ட ஒரு தனித்திறமையாக நீங்கள் பார்த்து ரசித்த ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். எஸ்கே அண்ணனோட தனித்திறமையாக நீங்கள் பார்க்குற விஷயம் என்ன சார்?
அவரோட திறமை எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், அவரோட டைமிங், நான் முன்னாடி சொன்னதான், அவரோட சென்ஸ் ஆஃப் ஹியூமருங்கிறது எழுதுறது இல்லை, ஸ்பான் அப்படி நம்ம கொடுக்கும்போது அப்படியே அடிக்கிறது இருக்குல்ல, அந்த குயிக்னஸ் தான் அவருக்கு வந்து உங்களை மாதிரி இருக்கிற அந்த இடத்துல இருந்து வந்தனாலே என்னன்னு எனக்கு தெரியல. அந்த ஸ்டேஜில் இருந்து இருந்து இப்போ வந்து நம்ம அடிச்சுலாம் எழுதலாம், சினிமானா அடித்து எழுதலாம், திருத்தி எழுதலாம். ஆனால் ஸ்டேஜில் வந்து அப்படி பண்ண முடியாது. அந்த பஞ்சை அப்போவே அடித்து அப்போவே நம்ம பஞ்சை ரசிக்கிறாங்களாங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி ஆடியன்ஸோட பல்ஸு, அவரோட சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் அமிதாப் சார்ல இருந்து எடுத்துக்கிட்டாலும், நம்ம தலைவர் எடுத்துக்கிட்டாலும் சரி, விஜய் சார் எடுத்துக்கிட்டாலும் சரி, சென்ஸ் ஆஃப் ஹியூமர், அந்த காமெடி டைமிங்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து எஸ்கேக்கு வந்து வேற லெவல். அவர் என்ன, அவர் அந்த அந்த ஹியூமரும் அவரை நான் மதராசியில் ட்ரை பண்ணிக்கிற விஷயம்தான். நான் மொத்தமாக அவர் ஆக்ஷனுக்கு மாற்றக்கூடாது. ஏன்னா அவருக்கு விட்ட பிடிச்சதே அந்த ஹியூமர் தான். அந்த அதுவும் வேணும். ஆனால் அவருக்கு அடுத்த டைமென்ஷனையும் கொடுக்கணும். அதை தான் நாங்கள் மதராசியில் பண்ணியிருக்கோம். எனக்கு அவரோட சிரிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு அழகான சிரிப்புக்கு சொந்தக்காரர்.
இந்த படத்துல கேமியோ ஏதாவது பண்ணிருக்கீங்களா சார்?
நான் மான் கராத்தேல உங்களோட கேமியை பார்த்தோம்.
அது நான் ஏற்கனவே ஒரு தடவை சொன்னேன், விஜய் சார்கிட்ட இருக்கும்போது சொன்னேன், நீங்கள் ஏதாவது உங்கள் படத்தில் நடிப்பீங்களான்னு. விஜய் சார் படத்தில் நான் நடிப்பேன் அப்படின்னு நான் அப்போ சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் நடிக்கலை, அந்த படத்துக்கு அப்புறம் நான் நடிக்கலை. ஆனால் இந்த படத்தில் ஒரே ஷாட்டுக்கு நான் வருவேன்.
Super super
ஏன் அப்படின்னா எனக்கு அந்த வைப்பு கிடச்சிச்சு.
Super sir.
அந்த வைப்பு கிடச்சி. நீங்கள் சலம்பல சாங் பார்க்கும்போதே உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் இருக்கும். துப்பாக்கிங்கிறது அது ஒரு வெப்பன் கிடையாது, அது ஒரு மெட்டஃபர், அது ஒரு கனவு, அது ஒரு இடம். அதை தான் அவர் சொல்கிறாரு. அதை அவர் ஸ்ட்ராங்காக பிடிச்சி வந்திருக்காருன்றது என்னால் உணர முடியுது.
சார் லாஸ்ட் ஒரே கொஸ்டின் சார். இப்போ சொன்னீங்கல்ல உங்களுடைய சொல்லுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி உண்டு. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர்கிட்ட சொன்னீங்க மேடையில் லட்சக்கணக்கான மக்கள் முன்னாடி நீங்க பேசுவீங்கன்னு, அது நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம எஸ்கே சாருக்காக நீங்க ஒரு சொல் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு சேலஞ்ச் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா என்னவாக இருக்கும் for the future?
இது இல்லை, அது வந்து அது இயல்பாக வர்ற ஒரு விஷயம். நம்ம சொல்லி கேட்டு சொல்லி வருமானு தெரியல. பட் அவர்கிட்ட நான் பிடிக்கிற விஷயம், ஒரு பயங்கர ஹியூமரான இருக்கிற ஆளை வந்து ஒரு ஆங்கிரி யங்மேனாக பார்க்க முடியுமாங்கிறது பெரிய சேலஞ்ச். ஏன்னா நீங்கள் அந்த சேலஞ்சை பண்ணது பார்த்தீங்கன்னா அமிதாப் சார் பயங்கரமாக ஹியூமர் பண்ணுவார். ஆனால் பார்த்தா ஆங்கிரி மேன் யங் மேன்ற ஒரு கான்செப்டே அமிதாப் சார் தான் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரும் பயங்கரமாக அந்த பாம்பை பார்த்து பயப்படுவார், இது பண்ணுவார். ஆனால் அவரே டெரர் பண்ண ஆரம்பிச்சாருன்னா அப்படியே இந்த எட்ஜுக்கு வந்து நிற்பார். விஜய் சாரை பற்றி சொல்லவே தேவையில்லை, அவரும் அவரோட டைமிங் அதெல்லாம் இருக்கும். எஸ்கே வந்து நிறைய என்டர்டைன்மெண்ட்டு, ஃபேமிலி ஓரியன்டு காமெடி அந்த டைமிங்கில் நிறைய பண்ணிட்டார். ஆக்ஷன் இப்போ அந்த கோர் பாயிண்ட்ல ஆக்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆக்ஷன் சொல்கிறேன், சும்மா சண்டை போகிறது கிடையாது. அந்த கோர் பாயிண்ட்ல ஆக்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து அப்பா எஸ்கே தாண்டா ஒரு ஆங்கிரி யங் மேன் அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸ் வாயிலேருந்து சொல்லணுன்றது தான் அவருக்கு நான் சொல்ல ஒரு சேலஞ்சர்.
சூப்பர். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். நீங்க அழகா சொல்ற வார்த்தைகள் அப்படி பார்த்து ரசிச்சுட்டு இருக்கோம். ஏன்னா நீங்க பேசிட்டு இருக்கீங்க 25 வருஷம் எப்படியே எங்க முன்னாடி ஒரு ஃபிளாஷ்பேக் ஓடிக்கிட்டே இருக்கு. பின்னாடி தண்ணியை நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுன்ற கற்றுக்கிட்ட விதமாக இருக்கட்டும், இல்லை ஹாஸ்பிட்டல் நாங்கள் பார்த்த விதமாக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொரு படத்துலையும் அவ்வளோ விஷயம் இருக்கு. இதுவும் ஒரு மிகப்பெரிய வரலாறாக இருக்கும். அதையும் நாங்கள் கொண்டாட போகிறோம். Thank you so much. Thank you so much for all the beautiful film sir.
நன்றி. Thank you, thank you Archana, thank you Vijay.
Thank you sir. Thank you sir.
நல்லா பண்ணீங்க, எப்பயுமே உங்கள் ப்ரோக்ராம் பார்ப்பேன். Thank you.
Thank you sir.
Thank you sir.